எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டி எதிர் வீட்டுக்கார அம்மா கூட சினிமாவுக்கு போயிட்டே இருக்கிறா. அதை கட் பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
உனக்கு தெரியாத வித்தையா? சின்ன முடிச்சுக்கிறதாலும் சின்ன முடிச்சிருவேன். பெரிய கூந்தலே கிடைச்சிருக்கு, பின்னி பூ வச்சிருவியே.
ஐயோ,
மீனா, மீனா.
எதிர் வீட்டுக்கார அம்மாவா? ஆமா, வீட்டுக்காரர் இல்லையா?
இல்லைங்க, ஆபீஸ் போயிருக்கார்.
இப்ப தனியா தான் இருக்கிறீங்களா? அட நீ ஒண்ணு, நான் என்னய்யா. ஆமா, எங்க வந்தீங்க?
ஒண்ணு இல்லைங்க, தங்கச்சி சினிமா கூட்டிட்டு போகலான்னு.
உங்க தங்கச்சியை சினிமா கூட்டு போறதுக்கு என்ன ஏன் கேக்குறீங்க?
அட நீங்க ஒண்ணு, ஏன் தங்கச்சி சொல்லலைங்க, உங்க சம்சாரம் மீனா சொன்னேன்.
கேட்டுக்கிட்டியா? ஆமா, நீங்க போற படத்துக்கு பேர் என்ன?
படிதாண்டிய பத்தினிகள்.
நல்ல பொருத்தமான பேரு தான். ஆமா, போன வாரம் டிக்கெட் இல்லாம கேட்ட சாத்தின உடனே அதை தாண்டிங்களாமே.
சின்ன கேட்டு தானே, தாண்டினா என்ன தப்பு?
கேட்டியாப்பா?
வாங்கக்கா போலாம்.
சீக்கிரம் போகலாம், மணி ஆச்சுடி.
என்னங்க, அடுப்புல புளிக்குழம்பு வச்சிருக்கேன், சூடானது இறக்கி வச்சிருங்க.
பாத்தியாப்பா, தினம் இப்படித்தான்ப்பா. சூடான உடனே நானே இறக்கி வைக்கணும்.
இங்கேயும் நீயா?
பின்ன நான் பக்கத்து வீட்டுக்காரனா வந்து இறக்கி வைப்பான்? அடியே, நீ சினிமாவுக்கு போ, நான் வேண்டான்னு சொல்லல. நீ வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, எதிர் வீட்டுக்கார அம்மாவை பத்தி ஒரு வார்த்தையாவது உன்கிட்ட சொல்லாம இருக்கவே முடியாது.
என்னங்க?
இந்த அம்மா தான் புருஷனை எழுப்பி குளிப்பாட்டி சாப்பாடையும் போட்டு மத்தியான சாப்பாடையும் கட்டி கையில கொடுத்து அனுப்பிச்சிட்டு சினிமாவுக்கு போறாங்க. நீ புளிக்குழம்பை இறக்கி வைங்கன்னு சொல்ற. அடியே, இந்த அம்மா புடவைய துவைச்சு போட்டா கூட உனக்கு அறிவே வராது.
நான் எதுக்கு அந்த அம்மா புடவை துவைச்சு போடணும்? நான் என்ன சாதாரண குடும்பத்துல வந்தவளா? எங்க அப்பா தாசில்தாரு, எங்க அண்ணன் மிராசுதாரு, எங்க தாத்தா ஜமீன்தாரு.
இவங்க அப்பா என்ன வாழத்தாரா? அம்மா, உங்க அப்பா பெருமையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
அதப்படி?
சொல்லுவாங்க சொல்லுவாங்க, இரு.
பரம்பரை அலசி பார்த்தா உங்க சம்சாரத்தை விட பெரிய அந்தஸ்துல உள்ளவதானா?
என்னடி அம்மா அந்தஸ்து, பெரிய அந்தஸ்து? உன் புருஷன் முன்னூறு ரூபாய் சம்பளம் வாங்குறான், அதுக்கே வாய் இப்படி கிழியுதே. ஆயிரக்கணக்குல சம்பாரிச்சுட்டா இந்த பட்டணத்துக்கே ராணிம்ப போல இருக்க.
என் புருஷன் முன்னூறு ரூபாய் சம்பாதிச்சாலும் உழைச்சி சம்பாதிக்கிறாரு. உன் புருஷன் மாதிரி ஊரை கொள்ளையடிச்சு உரையில கொட்டல.
எங்க வீட்டு ஓலை என்ன அவ்வளவு பெருசா?
அளந்து பேசிடி அறிவு கட்டவள. என் புருஷனை பத்தி ஏதாவது பேசினா நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
உங்க சண்டையில புருஷன்களை ஏண்டி இழுக்கிறீங்க?
பேசினா என்னடி செய்வ? பல்ல தட்டிட்டு வேண்டி பஜாரி என்னடி செய்வ? என்னடி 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 செய்வ?
எனக்கு தெரியாது,
என்னடி நீங்களே பாத்துக்கிறீங்க? போங்கடி.
தெரியாது.
என்னடி சினிமாவுக்கு போலையா?
இவளோட சினிமா போய்கிட்டு.